Hello friends, welcome to Meel Paarvai. Love Today புகழ் Pradeep Ranganathan Dragon அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் உங்களில் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இப்படி ஒரு படம் உருவாகிட்டு வர்றது அப்படிங்கிறதே தெரியாம தான் இருந்துச்சு. அதோட இந்த படத்து மேல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்காக ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் இந்த பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது கூட மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்த படம் ஏற்படுத்தல. ஆனா தேர்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ப்ரோமோ வீடியோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரிலீஸ் பண்ணாங்க. Director Ashwath Marimuthu, music director Leon James, Silambarasan இவங்கெல்லாம் இருக்கிற இந்த ப்ரோமோ வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் இந்த படத்து மேலையும் இந்த படத்துடைய தேர்டு சிங்கிள் மேலையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருச்சு.
சார் செஞ்சிருவாங்க.
Hi sir.
Hi. Hello.
Hi sir. Good sir.
காரணம், இந்த படத்துடைய தேர்டு சிங்கிளுக்கான ப்ரோமோ வீடியோவை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால மக்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுல ரீச் ஆயிருச்சு. பாட்டு எப்ப வரும், அதை எப்ப கேட்கலான்னு முதல் நாள்ல இருந்தே பல பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்ப்புக்கெல்லாம் தீனி போடுற விதமா அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு இந்த படத்துடைய தேர்டு சிங்கிளை ரிலீஸ் பண்ணாங்க. Yendi Vittu Pona அப்படிங்கிற துவக்க வரிகளோட ரிலீஸ் ஆன இந்த படத்துடைய தேர்டு சிங்கிள் நிச்சயமா கேட்டவங்க எல்லாருக்கும் பிடிக்கிற விதமா ஒரு லவ் பிரேக்கப் பக்கா மெலடி சாங்கா ரிலீஸ் ஆகி அனைவர் மனசையும் கொள்ளையடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். இந்த பாட்டுக்கான ப்ரோமோவே செம சூப்பரா டிசைன் பண்ணியிருந்தாங்க. டைரக்டர் நெல்சன் எப்படி தன்னுடைய படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் வீடியோவை அவருக்கான யூனிக் ஸ்டைல கிரியேட் பண்ணி எல்லாரையும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவாரோ அதே போலதான் இந்த படத்துடைய டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்தும் தனக்கான ஒரு தனி ஸ்டைல்ல இந்த ப்ரோமோ வீடியோவை கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காரு. சிம்பு மியூசிக் ஸ்டுடியோக்குள்ள வர்றாரு. வந்து பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் என்னன்னு கேட்கிறாரு. Yendi Vittu Pona அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் லைனை சொன்னதுக்கு அப்புறம் சிம்பு காமிக்கிற ரியாக்ஷன் செம்மத்தனம்.
என்ன சாங் டைட்டில்?
Yendi Vittu Pona சார்.
Yendi
Vittu Pona sir.
Breakup song.
ஏன்னா அவர் ரியல் லைஃபோட இந்த வரிகள் ஒத்து போறதாலையும் அவர் காமிச்ச ரியாக்ஷன்னாலையும் இந்த பாட்டு மேல எதிர்பார்ப்பு பத்திக்குச்சுன்னே சொல்லலாம். அதே சூட்டோட அடுத்த நாள் பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பாட்டுல வர ஃபுல் லிரிக்ஸை கேட்டீங்கன்னா நிஜமாவே ஒரு லவ் பிரேக்கப் ஆன காதலன் எப்படியெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணி பாடுவானோ பேசுவானோ அந்த விதமா வரிகளை அமைச்சு ஒவ்வொரு வார்த்தைகளையும் லவ் பிரேக்கப் சாங்குக்குன்னே எழுதி தெறிக்க விட்டுருக்காங்க. லியோன் ஜேம்ஸோட மியூசிக்கும் பீட்டும் பட்டையை கிளப்புற விதமா தான் அமைஞ்சிருக்கு. நிச்சயமா இந்த ஜென்ரேஷனுக்கான காதல் வளர்த்தேன், லூசு பெண்ணே போன்ற லவ் பிரேக்கப் ஆந்தம் சாங்கா இந்த Yendi Vittu Pona சாங் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Yendi Vittu Pona உன் இதயம் கல்லா என்ன?
அதே மாதிரிதான் இந்த பாட்டு இந்த Dragon படத்துக்கு ஒரு ட்ரம்ப் கார்டா ஒரு ஓப்பனிங் ஸ்டாண்டப்பா அமைஞ்சிருக்கு. நிச்சயமா இந்த ஒரு பாட்டே எல்லா யூத்தையும் தியேட்டருக்கு கொண்டு வரும். லவ் டுடே படத்தை எப்படி ஒரு வித்தியாசமான காதல் படமா கொடுத்தாங்களோ அதே போல இந்த Dragon படத்தையும் இன்னொரு வித்தியாசமான லவ் ஸ்டோரியா கொடுத்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மியூசிக் ஹை பிச்சில் ஏறும்போதெல்லாம் சிம்புவும் தன்னுடைய வாய்ஸை ஹை பிச்சில் பாடுற விதமெல்லாம் வேற லெவல்.
உயிர் இருந்தும் பிணத்தை போல உன்னால மாறிட்டண்டி.
நல்ல சரவுண்ட் சிஸ்டம் இருக்கிற ஸ்பீக்கர்ஸ்லாம் இந்த பாட்டை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. நிச்சயமா ஒரு நல்ல லவ் மெலடி சாங்கை பல வருஷம் கழிச்சு கேட்ட திருப்தியை உங்களுக்கு கொடுக்கும். மன்மதன் படத்தோட காதல் வளர்த்தேன் பாட்டோட வெர்ஷன் 2வா வந்திருக்கிற இந்த Yendi Vittu Pona பாட்டை நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க? இந்த டிராகன் படத்துக்காக நீங்க எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன்.